இன்றைக்கி வீடியோவில் வந்து சாயம் பிடிக்கிறது எப்படி அப்படின்றது தான். என்கிட்ட வந்து மூணு கருப்பு கலர் பேண்ட் இருக்குது. அது மூணுமே வந்து ஃபேட் ஆகிடுச்சு. அந்த மூணு கருப்பு கலர் பேண்ட்டும் இப்போ சாயம் பிடிக்கிறது எப்படின்றது தான் இந்த வீடியோ. ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து அந்த பேண்ட்டு மூழ்கிற அளவுக்கு வந்து எனக்கு நான் சுடுதண்ணி நிரப்ப போகிறேன். சுடுதண்ணி நிரப்பின பிறகு நான் வாங்கி வச்சிருந்த கருப்பு கலரு கலர் சாயத்தை வந்து பாதி அளவு கொட்ட போகிறேன். பாதி அளவு கொட்டிட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, அதில் பாதி கைப்பிடி அளவு கல்லுப்பு, ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட போகிறேன். ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கட்டையில் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மூணு பேண்ட்டையும் வந்து மொத்தமாக போடாமல் ஒன்று ஒன்றா போட்டு அது உள்ளே ஃபுல்லாக அமுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். பத்து நிமிஷம் ஊற வச்சிட்ட பிறகு அது அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா புழிஞ்சிட்டு ஒ ஒன்றுலேருந்து ஒரு நாலு வாஷு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கருப்பு கலர் சாயம் ஃபுல்லாக போயிட்டு நம்ம தண்ணி ஒயிட்டாக எப்படி ஊற்றணுமோ அதே தண்ணி வரணும். அது வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். லாஸ்ட்டாக என்ன பண்ணணும், கடைசி தண்ணியில் வந்து ஒரு அந்த நம்ம கருப்பு கலர் சாயம் வாங்கும்போதே வந்து ஒரு பாட்டில் ஒன்று கொடுக்குறாங்க, அது கலர் இங்க்குன்ட்டு. கடைசியாக நம்ம அலசும்போது அந்த கலர் இங்கை வந்து ஒரு பாதி அளவு நான் ஊற்றிட்டேன். அந்த பாட்டிலில் இருக்கிற பாதி அளவு நான் ஊற்றிட்டேன். ஊற்றுனா இது ஊற்றி நம்ம அலசுறதுனால என்ன யூஸுன்னா அந்த கலர் வந்து ஓரளவுக்கு அந்த பேண்ட்டில் தங்கும், ஃபேட் ஆகாது, கலர் நல்லா பிரைட்டாக இருக்குது. இப்போ நான் வந்து அலசி காய வச்சிட்டேன். காய வச்சு தான் பாருங்கள் எவ்வளோ நல்லா பிரைட்டாக புது பேண்ட்டு மாதிரியே இருக்குது. இதுதான் வந்து வீட்டிலேயே நம்ம சாயம் பிடிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.